ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is first டைமாக இந்த மாதிரி சேனல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் நம்பர் ஒன் சீரியலாக இருந்துட்டு வர சிங்க பெண்ணே சீரியல். இந்த சீரியலில் அன்பு ஆனந்தி இந்த ரீல் பேருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. அண்ட் அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஃபேன்ஸ்க்கு தான் ஒரு சர்ப்ரைஸ் அண்ட் ஹாப்பியான ஒரு நியூஸ் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக வர இருக்கு. சன் டிவியே இதை வந்து அஃபிஷியலாக அவங்களுடைய சேனலில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்மிங் பிப்ரவரி லெவன்த், அதாவது கம்மிங் டியூஸ்டே அன்னைக்கு மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸ் மீட் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. அன்பு ஆனந்தி, அதாவது அமர்ஜித் அண்ட் மனிஷா இருக்க போகிறாங்க. அங்கே இந்த ரீல் பேரை மீட் பண்ணுறதுக்கு ரியல் கப்புள், ரியல் லைஃப்ல கப்புளாக வாழ்ந்துட்டு இருக்க நிறைய பேரை வந்து இன்வைட் பண்ணுறாங்க. இது வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக ஒரு மீட் அண்ட் கிரீட் மாதிரி சன் டிவி வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சன் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு வந்து கன்ஃபார்ம்டாக தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ரியல் கப்பலை மீட் பண்ணி நிறைய ரியல் லைஃப் கப்பல்லாம் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போதைக்கு டேட் அண்ட் டைம் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த பிளேஸ் அண்ட் யாரை காண்டாக்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சூன் வந்து அவங்களே அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மீட் அண்ட் கிரீட்டை மேபி வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக அவங்க மார்னிங் வந்து டெலிகாஸ்ட் பண்ணலாம். அதர்வைஸ் டிஜிட்டலாக சன் டிஜிட்டல் யூடியூப்ல மட்டும் கூட டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ சிங்க பெண்ணே ஃபேன்ஸ், எஸ்பெஷலி அன்பு ஆனந்தி ஃபேன்ஸ் எல்லாருமே ரெடி ஆக்கிக்கோங்க. எல்லாரும் ரெடி ஆக முடியாது, ஒன்லி மேரிட் கப்புள் மட்டும்தான் ரெடி ஆக முடியும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.